நம்ம இன்றைக்கி வந்து பீச்சில் ஊட்டி கொடைக்கானல்லாம் போனோம்னா வந்து ஒன்று செஞ்சு கொடுப்பாங்க இல்லையா, ஸ்வீட் கார்னில் வந்து ஒரு ரெசிபி, அதுதான் செய்ய போகிறோம். ஸ்வீட் கார்ன் வந்து இப்போ வந்து நீராவியில் வேக வச்சிட்ருக்கேன். இதில் வந்து ஒரு 5 to 6 drops lemon புழிஞ்சு வச்சுருக்கேன். ஆல்மோஸ்ட் குக் ஆகிடுச்சு. இன்னொரு 2 மினிட்ஸ், இன்னொரு 1 மினிட் ஆகும் குக்காக. ஸோ இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடுறோம். இப்போ அந்த நீராவிலே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். கொஞ்சம் சூடு கொஞ்சம் கம்மியானவுடனே இந்த லெமன் ட்ராப்ஸில் முதல்ல எடுத்து போட்டுடணும். அர்ஜென்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு 3 டம்ளர் வச்சு தான் வேக வச்சேன். டம்ளரில் கொஞ்சம் தண்ணி வச்சு, உள்ள தண்ணி வச்சு வேக வச்சேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் சூடு ஆறட்டும். இப்போ கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. இந்த நாரெல்லாம் கொஞ்சம் வந்துச்சு, இந்த நாரெல்லாம் எடுத்துடணும். இந்த நாரெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு இப்போ இதை எடுத்து இந்த லெமன் ஜூஸில் போட்டுக்கிறேன். கொஞ்சம் தண்ணி இருக்குது, ஏன்னா ஒட்டிக்குன்றனால கொஞ்சம் தண்ணி லைட்டாக பிளேட்டில் ஊற்றினேன். ஸோ இப்போ வந்து தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு இதில் போட்டுக்கிறோம். ஃபில்டர் பண்ணிவிட்டு இதில் போட்டாச்சு. போட்டுட்டு இந்த லெமன் ஜூஸை நல்லா கலக்கணும். கூடவே கொஞ்சம் பிங்க் சால்ட் போடுறோம், ஹிமாலயன் ராக் சால்ட். அது வந்து கொஞ்சமாக சும்மா டேஸ்ட்டுக்கு லைட்டாக போடுறோம். போட்டுட்டு கொஞ்சம் சில்லி பவுடர் ஒரு pinch chilli powder, 1 pinch chilli powder போட்டுட்டு சாட் மசாலா போடுறோம். ஆச்சி சாட் மசாலா அது கொஞ்சம் போட்டுக்கிறோம்.
ஓகே, அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணோன்னா ரெசிபி ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஓகே, ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. வேணுன்னா இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். அவ்வளோதான், சுவையான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இதில் கொட்டிடலாம், அவ்வளோதான்.